வணக்கம் dpk talks. மல்லி சீரியலில் லீட் ஹீரோயினாக மல்லி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் பார்க்க போகிறோம். மல்லியா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் nikitha. இவங்க பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது இருபத்தி நான்கு வயது ஆகுது. nikitha அவங்களோட அப்பா ராஜேஷ் அவர்கள் serial டைரக்டராக இருக்கிறாரு. இவர் மலையாளத்தில் சில சீரியல்களை இயக்கியிருக்காரு. இதே போல் இவங்களோட அம்மா சித்ரா அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வயசுலேருந்தே இவங்க சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறனால மலையாள சீரியலில் இவங்க அஞ்சு வயசுலேயே டெபியூட் பண்ணிட்டாங்க. சின்ன வயசுலேயே சில சீரியல்களில் குழந்தை நட்சத்திரமாகவும் nikitha அவங்க நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண இவங்க ஸ்கூல் படிக்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருந்தாங்க. ஸ்கூல் படிக்கும்போது நைன்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா படிக்கிறவங்களாகவும் இருந்திருக்காங்க. காலேஜை பொறுத்த வரைக்கும் இவங்க பிஎஸ்சி ஃபிலிம் டெக்னாலஜி முடிச்சிருக்காங்க. காலேஜ் முடித்ததும் மஞ்சுருக்கு காலம்ன்ற ஒரு மலையாள சீரியலில் இவங்க ஜானி குட்டின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி சீரியலாக மாறுச்சு. இதை தொடர்ந்து nikitha அவங்க லீட் ஹீரோயினாக மலையாள சீரியல்களை நடிச்சிட்டு வந்தாங்க. nikitha அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபேவரட் ஆக்டர் யாருன்னா ஃபஹத் ஃபாசில் அவங்க தான். ஃபஹத் ஃபாசில் அவங்கள வச்சு நான் ஒரு மூவி டைரக்ட் பண்ணணும்னு என்னோட ட்ரீம்னு பல இடங்களில் nikitha அவங்களே சொல்லியிருக்காங்க. nikitha அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ் serial இவங்க அருந்ததி serial மூலயமா தான் அறிமுகமாக வராங்க. சன் டிவியில் ஒளிபரப்பான இந்த சீரியலில் இவங்க ரொம்பவும் சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் சூரியவம்சம் சீரியலில் லீட் ஹீரோயினாக சமந்தான்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது மல்லி சீரியலில் மல்லி கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.